Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். கமலஹாசன் அவர்களோட மொத்தத்தையும் அப்படியே ஃபாலோ பண்ணுறாரு விஜய் அவர்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனநாயகன் திரைப்படத்தில் அவர் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இதுதான் அவரோட கடைசி திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களே கூட நிறைய இடத்துல சொன்னார். இந்த படத்தை முடிச்சா முழு நேர அரசியல்வாதியா இருக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. அது மாதிரி தான் கமலஹாசன் அவர்களும் சொன்னாரு. நிறைய படம் எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷம் படமே நடிக்கல. அப்புறம் மறுபடியும் வந்து அரசியல் விட்டுட்டு அப்படியே மறுபடியும் படம் நடிக்க போயிட்டாரு. பிக் பாஸ் அது இதுன்னு போயிட்டாரு. அதே ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்றாரு விஜய் அப்படின்றது ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மமிதா பைஜு அப்படின்ற ஒரு நடிகை வந்து ஜனநாயகன் திரைப்படத்தில் முக்கியமான ரோல்ல நடிக்கிறாங்க. இவங்க வந்து விஜய் அவர்கள் கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்டாங்களா, தொடர்ந்து நடிப்பீங்களா மாட்டீங்களா, நீங்க நடிக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுக்கு விஜய் சொன்ன பதில் வந்து விஜய் ரசிகர்கள் தவெகவினரிடையே பயமை கலப்பிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொல்லும்போது 2026 தேர்தல் முடிவை பொறுத்து சினிமாவில் தொடர்ந்து நடிப்பது குறித்து முடிவு செய்வேன் என்று விஜய் கூறினாராம். 2026 தேர்தலில் தோத்துட்டீங்கன்னா அப்புறம் மறுபடியும் எல்லாரும் வந்து சினிமாக்கு நடிக்க போயிடுவீங்களா அப்படின்றது ஒன்று இருக்கு. கண்டிப்பா நீங்க தோத்துருவீங்க, அதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அது உடனே சினிமாக்கு நடிக்க போயிடுவீங்களா அப்படின்றது ஒன்று இருக்கு. அரசியல்னா ஒரு தேர்தலில் தோல்வி அடைஞ்சாலும் ஜெயிக்கிற அரசியல் கிடையாது இது. நம்ம திமுக எவ்வளவு விமர்சிச்சாலும் திமுக அவ்வளவு தோல்விகளை சந்திச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சி சந்திக்காத தோல்வியை நீங்க சந்திச்சிட போறீங்க. அவங்க எவ்வளவு போராடிட்டு இருக்காங்க. கடைசியா சீமானவர்கள் அவருக்கான ஒரு இடத்தை பிடிச்சி வச்சிருக்காரு. அவ்வளவு தோல்விகளை தாண்டி அவர் தோல்விகள் மேலதான் நிக்கிறாரு சீமானவர்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அறிவெல்லாம் உங்களுக்கு எங்க இருக்க போகுது அப்படின்றது தெரியல. ஜனநாயகன் கடைசி படமா இருந்தாலும் சரி இல்லைன்னா சரி, நீங்க நடிக்க வந்துட்டீங்கன்னா விஜய் அவர்களுக்கு முழு ஆதரவு என்கிட்ட இருந்து இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு மாஸ் ஹீரோ, நல்லா இருக்கும் அவர் ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு. ஆனா அரசியல்ல உங்களை ஸ்கிரீன்ல பார்க்க பிடிக்கல எங்களுக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.